காஞ்சிபுரத்தில் பள்ளி முடிந்து மாலை வீடு திரும்பிய மாணவர் ஒருவர் சக மாணவர்களை பட்டா கத்தியை காட்டி மிரட்டிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட வைகுண்டம் தெருவில் செயல்பட்டு வரும் டாக்டர் பி எஸ் ஸ்ரீனிவாசன் மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் பதினொன்றாம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் சிலர் இரண்டு பிரிவுகளாக அவ்வப்போது பள்ளி முடிந்த பின்பு தெருக்களில் அடிக்கடி தகராறு செய்து வந்துள்ளனர். இந்நிலையில் நேற்று மாலை வழக்கம் போல் பள்ளி முடிந்து வந்த மாணவர்கள் சேக்குப்பட்டை கவரை தெரு அருகே காஞ்சிபுரம் பேருந்து நிலையம் பின்புறம் ஒரு கோஷ்டியைச் சேர்ந்த பத்து பேர் கொண்ட பதினொன்றாம் வகுப்பு பள்ளி மாணவர்கள் கும்பலாக காத்திருந்ததாக கூறப்படுகிறது. அதில் ஒரு மாணவன் பட்டா கத்தியுடன் காத்திருந்த நிலையில் அந்த வழியாக வந்த மற்றொரு கோஷ்டி மாணவர்களை மடக்கி பட்டா கத்தியை காட்டி மிரட்டியுள்ளார். அப்போது அந்த வழியாக சென்ற ஓய்வு பெற்ற காவலர் ஒருவர் மாணவரின் இச்செயலை கண்டு அதிர்ச்சி அடைந்து பட்டா கத்தியுடன் இருந்த பதினொன்றாம் வகுப்பு மாணவனை பொதுமக்கள் உதவியுடன் பிடித்துள்ளார். அப்போது அந்த மாணவனுடன் இருந்த மாணவர்கள் தப்பிச் சென்றுள்ளனர். பட்ட பகலில் பொதுமக்கள் அதிகம் கூடும் பகுதியில் மாணவன் பட்டா கத்தியுடன் இருந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் பட்டா கத்தி வைத்திருந்த மாணவனை பிடித்து விசாரணை நடத்தி வரும் நிலையில் தப்பி ஓடிய மாணவர்களை சிசிடிவி காட்சிகள் மூலம் தேடி வருகின்றனர்.